Welcome to Vanitha Kannan channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னாங்க, ஈவினிங் டைம் ஆச்சா, எங்கள் அம்மா வந்துட்டு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணுன்னு கேட்டாங்க. சரி, வீட்டில் தேங்காய் தான் இருக்கே, தேங்காய் வச்சு நம்ம தேங்காய் ஒப்புட்டு செய்யலான்னு தோணுச்சு. சரி வாங்க, தேங்காய் ஒப்புட்டுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். முழு சைஸ் தேங்காய் 2 துருவி எடுத்துக்கலாம். 1/4 கிலோ மைதா மாவு எடுத்துக்கலாம். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் எடுத்துக்கோங்க. சமையல் சோடா உப்பு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம மைதா மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 1/4 கிலோ மைதா மாவு வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. சமையல் சோடா அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலேயும் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த டைமில் துருவின தேங்காய் வந்து எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா காயட்டும். இப்போ நல்லா பாத்திரம் காஞ்சிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காயட்டும். இப்போ நல்லா ஆயில் காஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு துருவி வச்ச தேங்காவை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தேங்காய் வறுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா தேங்காய் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தேங்காய் வறுத்தாச்சு. இந்த டைமில் வந்துட்டு ஒரு கப்பு அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம், இதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் தேங்காவோட. ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா தேங்காவும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி பதத்துக்கு வரும்.
இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இந்த டைமில் வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்துட்டு நுணுக்கி வச்ச ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. குட்டி குட்டியாக நம்ம வந்துட்டு உருண்டை பிடிச்சி தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி சைஸில் எல்லாமே உருண்டை பிடிச்சி நம்ம வந்துட்டு பிளேட்டில் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. மைதா மாவை இலையில தட்டிக்கலாம். ஒரு இலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் பக்கத்தில் எடுத்துக்கோங்க. இப்போது சூப்பராக மைதா மாவு 10 நிமிஷம் நல்லா ஊறி இருக்குது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க இந்த சைஸ்க்கு. இப்போ மாவு வந்து நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்துட்டு மாவு நல்லா தட்டிக்கலாம். இந்த மாதிரி மாவு பரவலாக தட்டி விடுங்க. இந்த மாதிரி பரவலாக நம்ம தட்டிக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்ச தேங்காய் வந்துட்டு நடுவில் வச்சுக்கோங்க. இது நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்துட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுருங்க. தோசைக்கல் நல்லா காயிட்டும். அந்த டைமில் வந்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்ச மாவு வந்து நல்லா தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு தோசைக்கல்லை நம்ம போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மேலாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வேகட்டும். இப்போ வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். டபுள் சைடுமே நல்லா வேகணும். இந்த டைமில் அடுத்தது நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பரவலாக தட்டிட்டு அதில் நடுவில் தேங்காய் வச்சுருங்க. நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சம் கையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தட்டிக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது டேஸ்ட்டான தேங்காய் ஒப்புட்டு ரெடி ஆயிடுச்சு. உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் ஒப்புட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்கள். பாய்.